உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு நம்ம கல்லூரி பேராசிரியர் பணிக்கு தயாராகக்கூடிய பலருக்கும் வந்துட்டு பேக்லாக் வேக்கன்சி என்றால் என்ன, அது எப்படி நிரப்பப்படுது அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வந்துட்டு இருக்குது. அதாவது எனக்கு வந்துட்டு ஒரு மாற்றுத்திறனாளி நண்பர் ஒருவர் ஒரு 10 நாளுக்கு முன்பு ஃபோன் பண்ணார். ஸோ அவர் ஃபோன் பண்ணி என்ன கேட்டாருன்னா, அவர் வந்துட்டு இப்போ தான் பிஹெச்டி முடிக்க போகிற தருவாயில் இருக்கிறாராம். ஸோ அதனால் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ்க்கான தேர்வுக்கு வந்துட்டு விண்ணப்பிக்க முடியலை. இப்போ நான் என்னுடைய சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு டிசபிலிட்டியில் வந்துட்டு வேக்கன்சி இருக்குது, ஆனால் அதற்கு வந்துட்டு பெரிய அளவிற்கு வந்துட்டு யாரும் விண்ணப்பித்த மாதிரி தெரியலை. ஸோ ஒருவேளை அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் அதை பேக்லாக் வேக்கன்சியை எடுத்து வைப்பாங்களா, எனக்கு அடுத்த முறை அந்த வாய்ப்பு, எனக்கு அந்த வேக்கன்சி வர வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதே போல் ஒரு நண்பர் வந்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்துட்டு, நண்பரே இந்த பேக்லாக் வேக்கன்சி தொடர்பாக ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் இப்போ நான் இந்த பதிவு பதிவு பண்ணுறேன். ஸோ இந்த பேக்லாக் வேக்கன்சி வந்துட்டு டிஆர்பி தேர்வுகளில் எப்படியாக இதை வந்து எடுத்து வைக்கிறாங்க, இது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு இல்லை, பொதுவாக டிஆர்பி தேர்வுகளில் நான் சொல்கிறேன். இது TNPSC தேர்வுலையும் இதே தான் ஃபாலோ பண்ணுது, ரைட்டுங்களா? ஸோ அதை டிஆர்பி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ SC, ST, BC, MBC, so இப்படியான இந்த கேட்டகரி, அப்புறம் மாற்றுத்திறனாளி, ஸோ இதுக்கான இடங்கள் வந்துட்டு இப்போ மிஞ்சக்கூடியது இருக்கு இல்லையா, அதை அரசு எப்படி கையாளுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்துட்டு விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஆட்சேர்ப்புகளில் தகுதியான நபர்கள் கிடைக்காததால, அதை குவாலிஃபைடு கேண்டிடேட் கிடைக்காததால நிரப்பப்படாமல் போன இடங்கள் தான் இந்த பேக்லாக் வேக்கன்சிங்கிறது, ரைட்டுங்களா? இப்போ இதில் வந்துட்டு இந்த இடங்கள் இல்லை SC, ST, MBC, BC இப்படி எந்த பிரிவுக்காக வந்துட்டு அந்த வேக்கன்சி இருக்குதோ அதை வந்துட்டு அதுக்காக வந்து ஆள் இல்லைங்கிறதுக்காக அது பொது பிரிவிற்கோ அல்லது பிற பிரிவிற்கோ வந்துட்டு மாற்றப்படாதுங்கிற ஒரு விடயம் இருக்குது, ரைட்டுங்களா? இதில் எடுத்து வைக்கும் முறையை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூக பிரிவிற்காக எஸ்சியா இருக்கட்டும், எஸ்டியா இருக்கட்டும், பிடபிள்யூஆ இருக்கட்டும், இப்படி ஒதுக்கப்பட்ட இடம் காலியாக இருந்துச்சுன்னா அது அடுத்த ஆட்சேர்ப்புல வந்துட்டு பேக்லாக் என்ற லேபிளில் தான் தனியாக காட்டப்படும், ரைட்டுங்களா? அதாவது முன்னுரிமை எப்படின்னா புதிய காலி இடங்களை வந்து நிரப்புவதற்கு முன்னதாக இந்த நிலுவை பணியிடங்களை தான் முதல்ல நிரப்புவாங்க. டிஆர்பியில் வந்துட்டு போஸ்டிங் போட போறாங்க, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு டிஆர்பி போஸ்டிங் போட போறாங்கன்னா இதுல பேக்லாக் வேகன்சி எத்தனை இருக்குதோ அந்த வேகன்சியை தான் ஃபர்ஸ்ட் ஃபில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த கரண்ட் வேகன்சிக்கே வருவாங்க, ரைட்டுங்களா? இதை எத்தனை ஆண்டுக்கு இதை எடுத்து வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு விதிகளின்படி இந்த இடங்கள் வந்துட்டு தகுதியான நபர்கள் கிடைக்கும் வரை அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு கொண்டு செல்லப்படும்.
அதாவது கேரிடு ஃபார்வர்டு அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு 4 ஆண்டுக்கு, அதாவது 4 முறைன்னு கூட வச்சுங்களேன், 4 முறைக்கு வந்துட்டு இந்த பேக்லாக் வேக்கன்சி வந்துட்டு கண்டினியூவாக கொண்டுட்டு போவாங்க. ஸோ அந்த சரியான நபர்கள் கிடைக்காத வரைக்கும் கொண்டுட்டு போவாங்க. அதன் பிறகு இந்த தகுதியான நபர்கள் இல்லை என்றால் தான் என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல இன்டர்சேஞ்ச் முறை. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எஸ்சிஏல பிரிவில் வந்துட்டு இப்போ ஆள் இல்லைன்னு வச்சுங்களேன், அதை வந்துட்டு எஸ்சி பிரிவினருக்கு வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட், இந்த இடங்களுக்காக தனியாக சிறப்பு தேர்வு அறிவிக்கப்படவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா டிசர்வு, அதாவது மிகவும் அரிதான ஒன்று தான். பல முயற்சிகளுக்கு பின்னு தகுதியானவர்கள் அந்த இடங்கள் வந்துட்டு தொடர்ந்து கிடைக்காமலே இருக்கிறாங்க அப்படின்னா அரசின் உயர்மட்ட அனுமதியுடன் வந்துட்டு இதை மாற்றப்படலாம். ஆனால் இது ஆசிரியர் பணியில் வந்துட்டு நடப்பது குறைவு தான். இதில் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கு தான் என்னன்னா இந்த இடஒதுக்கீடுங்கிறது 4% ஒதுக்கியிருக்காங்க இல்லையா. மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டாயம் இது 4% பாருங்கன்னா, பார்வை குறைபாடு உடையவருக்கு 1%, செவித்திறன் குறைபாடு உடையவருக்கு 1%, கைகால் இயக்க குறைபாடுக்கு 1%, அறிவுசார் குறைவு உடையவருக்கு 1%, இப்படின்ட்டு 4%, ரைட்டுங்களா. இந்த பிடபிள்யூடி பேக்லாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மாற்றுத்திறனாளி வகைக்கு வந்துட்டு ஆட்களே கிடைக்கவில்லை அப்படின்னா அதே பாடத்தில் மற்ற மாற்றுத்திறனாளி வகையினருக்கும் அந்த இடம் முன்னுரிமை அடிப்படையில் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான். நீங்கள் கேட்கலாம், இந்த மாற்றுத்திறனாளிக்கு வந்துட்டு இடஒதுக்கீடு பணியிடங்களை ஒரு வகையிலேருந்து இன்னொரு வகைக்கு மாற்றுவது, இன்டர்சேஞ்ச் பண்ணுறது வந்துட்டு தமிழக அரசு இந்திய அரசின் மாற்றுத்திறனாளி உரிமைகள் சட்டம் RPWD Act 2016 அதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இது வந்துட்டு உடனே மாற்றப்படுமானா இல்லை, உடனே மாற்ற மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவிற்கான, அதாவது உதாரணமாக பார்வையற்றோர் பிரிவு இடத்தை வந்துட்டு உடனே மற்றொரு பிரிவுக்கு, செவித்திறன் பிரிவுக்கு மாற்றுவாங்களா அப்படின்னா அப்படி மாற்றிட முடியாது. இதற்கு சில சட்ட நடைமுறைகள்லாம் இருக்குது. இப்போ பணியிடங்களை மாற்றுவதற்கு முன்னால் வந்துட்டு முதல்ல ஒரு அறிவிப்புல ஒரு குறிப்பிட்ட வகை மாற்றுத்திறனாளிக்கு கேட்டகரி ஏல வந்துட்டு ஒதுக்கப்பட்டா அந்த தேர்வில் தகுதியானவர்கள் கிடைக்கல அப்படின்னா தான் அந்த இடம் நிரப்பப்படாமல் அப்படியே வைக்கப்படும். ஸோ இரண்டாவது பயிற்சி என்னவா இருக்கும்னா, அந்த இடம் வந்துட்டு அடுத்த ஆட்சேர்ப்புக்கு பேக்லாக் வேகன்சியாக வந்துட்டு கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிறதான். அந்த தேர்விலும் தகுதியான விண்ணப்பங்கள் வரவில்லை என்றால் மட்டுமே பிரிவு மாற்றம் பற்றி பரிசீலிப்பாங்க. இது காத்திருப்பு காலம் இந்த பிடபிள்யூ எப்படி எத்தனை ஆண்டு இருக்கும் பார்த்தீங்கன்னா, பொதுவாக 2 ஆட்சேர்ப்பு ஆண்டுகள், ரைட்டுங்களா? அதாவது 2 ரெக்ரூட்மெண்ட் இயர்ஸ். அதே குறிப்பிட்ட வகையான மாற்றுத்திறனாளிக்காக இதை வச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிறத விதி. அப்படி இந்த 2 முறையும் முயற்சி செய்தும் தகுதியான நபர்கள் கிடைக்கலைன்னா மற்றொரு மாற்றுத்திறனாளி வகை பிரிவுக்கு, முதலில் 4 வகையில் உள்ள மாற்றுத்திறனாளிக்கு அந்தந்த இடம் வந்துட்டு பகிர்ந்தளிக்கப்படும், ரைட்டுங்களா? இப்போ மாற்றுத்திறனாளிகள் எவருமே அந்த பாடத்திற்கு தகுதியானவர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த பணியிடம் பொதுப்பட்டியலுக்கு, அதாவது மாற்றுத்திறனாளி அல்லாத அதே சமூக பிரிவினருக்கு மாற்றக்கூடும் அப்படிங்கிறதும் இதில் இருக்கக்கூடியது தான். ரைட்டுங்களா? இப்போ பிசி வகையான மாற்றுத்திறனாளி அப்படின்னா அந்த பிசி மாற்றுத்திறனாளி இல்லாத போது அந்த பிசியில் வேறு ஒரு நபருக்கு, ரைட்டுங்களா, அது மாற்றுத்திறனாளி அல்லாத நபருக்கு அது மாற்றப்படும். உயர்மட்ட அனுமதி அப்புறம் உரிய கால இடைவெளி இதற்கு அவசியம். ரைட்டுங்களா? உடனேலாம் அதை வந்துட்டு பொது பிரிவு பட்டியலுக்கெல்லாம் மாத்திர மாட்டாங்க. கல்லூரி பேராசிரியர் பணிகளை பொறுத்த வரைக்கும் அரசு பணியிடங்களை நம்ம மாற்றுத்திறனாளிக்கு 4% இடஒதுக்கீடு என்பது கிடைமட்ட ஒதுக்கீடு தான், HorizontalReservation தான். ரைட்டுங்களா? இப்போ ஒவ்வொரு பாடத்திலும் சப்ஜெக்ட் ரோஸ்டர் முறைப்படி தான் இந்த இடங்கள் வந்துட்டு ஒதுக்கப்படும். ஓகேங்களா? ஒரு பாடத்துல வந்து தகுதியான மாற்றுத்திறனாளி விண்ணப்பதாரர் இல்லை அப்படின்னா அந்த பணியிடத்தை அடுத்த அறிவிப்பு வரை நிறுத்தி வைப்பாங்க. ரைட்டுங்களா? அதனால அரசாணை எண் 92 சமூக நலன் மற்றும் சத்துணவு திட்டத்துறையின்படி மாற்றுத்திறனாளிக்கான பின்னடைவு காலி பணிகள் நிரப்ப தொடர்ந்து முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதான். சுருக்கமாக சொன்னோம்னா ஒரு பிரிவிலிருந்து மற்றொரு பிரிவிற்கு மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் 1 முதல் 2 ஆண்டுகள் அல்லது அடுத்தடுத்த 2 ஆட்சேர்ப்பு முயற்சிகள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். ரைட்டுங்களா? நேரடியாக அல்லது உடனடியாக மாற்றுவது சட்டப்படி அனுமதிக்கப்படாது. ரைட்டுங்களா? இதுல கல்லூரி பேராசிரியர் பணிக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil, English, computer science, mathematics, economics இந்த பாடங்களுக்கான பேக்லாக் இடங்கள் வந்துட்டு அதிகம் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேக்லாக் இடங்களுக்கு போட்டி காம்படிஷன் வந்து மிக குறைவு தான். இப்போ உங்கள் பிரிவில் உள்ளவர்களுக்கு மட்டுமே நீங்கள் போட்டியிடுவீங்க. ரைட்டுங்களா? இப்போ தகுதி மதிப்பெண் பார்த்தீங்கன்னா இப்போ நெட்டு, செட்டு, பிஹெச்டி தகுதியுடன் பார்த்தீங்கன்னா டிஆர்பி நடத்தும் தேர்வுல குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் பெற்றாலே பணி கிடைப்பதற்கான வாய்ப்பு இதில் பிரகாசமாக இருக்குது. எதுக்கு? இந்த பேக்லாக் வேகன்சியில். ரைட்டுங்களா? சான்றிதழ் சரிபார்க்கும் போது சிவி, ஈக்குவலன்ஸ் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் வந்துட்டு பொருளாதார சாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளி சான்றிதழ் இதை வைத்திருப்பதும் மிக அவசியம். ரைட்டுங்களா? வாய்ப்புகள் எப்போதுமே இருக்கு. தகுதியை வளர்த்து கொண்டால் நிலுவை பணியிடங்கள் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் பகிருங்கள் உறவுகளே. நன்றி.